Hello friends, GRTயில் நான் பர்ச்சேஸ் பண்ண gold coin, அந்த கோல்டு காயினோட வெயிட் வந்து 2 கிராமு. அந்த கோல்டு காயினில் வந்து மகாலட்சுமி அம்மன் படம் போட்டது. நான் வந்து மந்த்லி மணி சேவிங்ஸ் பண்ணி தான் நான் GRTயில் வந்து இந்த கோல்டு காயினை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணினேன். 2 months or 3 months once வந்து நான் மந்த்லி மணி சேவிங்ஸ் பண்ணி நான் கோல்டு காயினாக வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுப்பேன். நம்மளை கையில் காசு இருந்ததுன்னா எப்படி நம்ம செலவு பண்ணிடுவோம். அதனால் கோல்டு காயினாக வந்து நான் கன்வெர்ட் பண்ணி வச்சுப்பேன். இப்படி சேர்த்துற காயினெல்லாம் ஒரு சவரன் 2 சவரன் சேர்ந்ததுக்கப்புறம் நான் ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணிப்பேன். நான் பர்ச்சேஸ் பண்ண இந்த gold coin வந்து டெய்லி மணி சேவிங்ஸ் பண்ணி தான் இந்த gold coin வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். இந்த மாதிரி நம்ம சேவிங்ஸ் பண்ணும்போது நம்மக்கிட்ட கோல்டு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தேவையில்லாத செலவுகள் வந்து நம்ம பண்ணாமல் நம்ம கோல்டில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.